சென்னையில் முதற்கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் பயணிகளிடம் போதிய வரவேற்பை பெறாத நிலையில் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, சொல்லுங்க, சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் வெளியிட்டிருக்கிற ஆண்டு அறிக்கையில என்னென்ன தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அது குறித்து விரிவாக பதிவு செய்யுங்க.
சென்னையில் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதிலே நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகள் நிறைவடைந்து தற்பொழுது மெட்ரோ ரயில் சேவையானது படிப்படியாக அந்த பணிகள் நிறைவடைந்த பகுதிகளிலே படிப்படியாக அந்த சேவையானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த சேவையானது வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் மெட்ரோ ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை மிக மிக சொற்பமான அளவிலானதாகவே இருக்கிறது. தொடர்ந்து பயணிகள் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக ப பயணிகளினுடைய கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று பயணிகள் தரப்பில் தொடர்ந்து கோரிக்கையும் விடுக்கப்பட்டு வருகிறது. கட்டணம் அதிகமாக உள்ளதன் காரணமாக ரயிலிலே பயணிக்க முடியாத ஒரு சூழல் நிலவுவதாக பயணிகள் தரப்பிலே தொடர்ந்து குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் பயணிகள் பயணிக்கக்கூடிய இந்த மெட்ரோ ரயிலிலே தற்பொழுது சுமாராக ஒரு இருபத்தி நா இருபத்தி மூன்றாயிரம் பயணிகள் மட்டுமே பயணிப்பதாக மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னையில் இந்த மெட்ரோ ரயில் சேவை சேவைக்கான திட்டமானது தொடங்கப்பட்டது. இது குறித்த கடந்த நிதியாண்டிற்கான ஒரு ஆய்வு ஆண்டு அறிக்கையை மெட்ரோ ரயில் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையிலே பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த முதற்கட்ட ரயில்வே மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய திட்டமானது வெற்றியா தோல்வியா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியை இந்த ஆண்டறிக்கை வெளிப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த முதற்கட்ட மெட்ரோ ரயில் திட்டமானது பதினேழாயிரத்தி எண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. இது மத்திய மாநில அரசினுடைய உதவியுடனும் அவ அந்த அரசினுடைய நிதியுதவி மற்றும் கடன் ஆகியவற்றுடன் மட்டுமல்லாமல் ஜப்பான் நாட்டின் நிதி நிறுவனத்தினுடைய கடனுடன் சேர்த்து இந்த திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதிலே தற்பொழுது உள்ள இந்த சேவை, அதாவது பல்வேறு இடங்களிலே ஒப்பந்ததாரர்கள் பணியினை பாதியிலே நிறுத்திவிட்டதன் காரணமாகவும் இந்த மெட்ரோ ரயில் சேவையை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்காதன் காரணமாகவும் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் இந்த பணிகளுக்கு கூடுதலாக செலவிடப்பட்டுள்ளதாக அந்த ஆண்டறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தேவா, கடந்த ஆண்டு மட்டும் எவ்வளவு நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கு, கூடுதல் விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
சிவசங்கரி, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் மொத்த வருவாயானது நூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயாக இருக்கிறது. இதிலே பாதி வருவாய் பயணிகள் மூலமாகவும் மீதி பாதி வருவாய் அந்த பார்க்கிங் கட்டணம் மற்றும் மற்ற வருமானங்கள் குத்தகை மூலமாக வந்த வருமானங்கள் மூலமாக வந்திருக்கிறது. இதிலே மொத்தமாக முன்னூற்று எண்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் செலவாகி இருக்கிறது. அதாவது கடந்த நிதியாண்டில் மட்டும் இருநூற்றி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த செலவினமானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த செலவினம் ஆண்டுக்காண்டு கூடி வருவதாகவும் இந்த ஆண்டறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தேவா, நீங்க சொல்லுங்க, மெட்ரோ ரயில் நிலையத்துல முதற்கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் வந்து நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருந்தீங்க. சென்ற ஆண்டு மட்டும் நிதி இழப்பு எவ்வளவு தொகை ஏற்பட்டிருக்கிறது, இது குறித்த கூடுதல் விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
சிவசங்கரி, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினா பதினேழை ஒப்பிடும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுடன், அதாவது கடந்த மார்ச்சுடன் முடிவடைந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு இந்த வருவாயானது அதிகரித்திருக்கிறது. ஆனால் செலவானது நூற்று ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஆகியிருக்கிறது. ஆக ஒரு நாளைக்கு அந்த மொத்த கொள்ளளவில் இருபத்தைந்து விழுக்காடு கூட இன்னும் பயணிகளை நிரம்பாத நிலையில் தற்பொழுது இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான பணிகளை மெட்ரோ ரயில் நிறுவனம் தொடங்கி இருக்கிறது. அதே போன்று முதற்கட்ட ரயில்வே திட்டத்திற்கு திட்டத்தில் தற்பொழுது பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் தெரிவிக்கப்படக்கூடிய நிலையில் இரண்டாம் கட்ட திட்டத்தை சுமார் எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு தொடங்கக்கூடிய அவசியம் என்ன என்ற ஒரு பல்வேறு கேள்விகள் எழும்புகிறது. குறிப்பாக இந்த முதற்கட்ட திட்டத்திலே மத்திய மாநில அரசுகள் பங்களிப்புடன் ஜப்பான் நாட்டின் நிதியுதவியுடன் தொடங்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டாம் கட்ட திட்டத்திலே மத்திய அரசு பங்குதாரராக இணைவதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த அதாவது பயணிகளின் எண்ணிக்கை போதுமான அளவில் இல்லாத சூழலில் இந்த திட்டத்தில் த தனது பங்களிப்பை மத்திய அரசு செலுத்தாத ஒரு சூழலில் தமிழக அரசு ஜப்பான் நாட்டு நிதியுதவியுடன் இந்த இரண்டாம் கட்டத்தை தொடங்குவதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கிறது. முதற்கட்ட திட்டத்திலேயே பயணிகளை ஈர்க்காத ஒரு சூழலில் இரண்டாம் கட்ட திட்டத்தை ஒரு பெரிய பொருட்செலவில் தொடங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறது. எனவே இது எந்த அடிப்படையில் இந்த முயற்சிகளானது மேற்கொள்ளப்படுகிறது, ஏன் பயணிகளை எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை, இதற்கான காரணம் என்ன, இந்த வெளிப்படைத்தன்மையுடன் மெட்ரோ ரயில் நிர்வாகம் செயல்படுகிறதா என்று பல்வேறு கேள்விகள் இந்த ஆண்டறிக்கையின் மூலமாக எழும்பியிருக்கிறது. சிவசங்கரி,
தேவா, மிகப்பெரிய முதலீட்டுல சென்னை மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் வந்து தொடங்கப்பட்டது. இப்போ சென்னை நகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு இந்த மெட்ரோ ரயில் முதற்கட்ட திட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது? எத்தனை சதவிகித மக்கள் இதனால பயனடைந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
மெட்ரோ ரயில் திட்டம் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த மெட்ரோ ரயில் நிலையங்களை பொறுத்தவரை இந்த ரயில் நிலையங்கள் பயணிகள் வந்து ஏறுவதற்கு ஏதுவாகவும் பயணிகளை அதிகம் ஈர்க்கக்கூடிய ரயில் நிலையங்களாகவும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்பியது. பயணிகள் ரயில் நிலையங்களை வந்தடைவதற்கான வசதிகள் சரியாக இல்லை என்ற ஒரு காரணத்தினால்தான் பல மெட்ரோ ரயில் நிலையங்களில் பயணிகளை கொண்டு வந்து விடுவதற்காக ஷேர் ஆட்டோக்கள் மற்றும் ஷேர் கா கார்களும் இயக்கப்படுகிறது. அந்த கார்கள் மூலமாக பயணிகள் எந்த பகுதியிலிருந்து அதிகமாக ரயில் நிலையங்களுக்கு வருகிறார்களோ அங்கிருந்து மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு இணைப்பு வசதியானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு தானாகவே பயணிகள் வந்து சேரக்கூடிய ஒரு சூழலில் அவர்களை வேறு வாகனங்கள் மூலமாக, ஆட்டோக்கள் மூலமாகவோ கார்கள் மூலமாகவோ தான் ரயில் நிலையங்களுக்கு அழைத்து வரக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. அதே போன்று இந்த மெட்ரோ ரயில் சேவையானது விமான நிலையத்திலிருந்து தொடங்கப்படுகிறது. விமான நிலையத்தை பொறுத்தவரை விமான நிலையத்திற்கு ஒரு நாளைக்கு சுமார் நாற்பத்தி ஐயாயிரம் பயணிகள் மட்டும்தான் வருகிறார்கள். அந்த பயணிகளிலும் சொற்ப அளவிலான பயணிகள் மட்டும்தான் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்குகிறார்கள். எனவே அந்த மெட்ரோ ரயில் சேவையை தாம்பரத்திலிருந்தோ பெருங்களத்திலிருந்தோ தொடங்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான பயணிகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போன்று பயண கட்டணமானது மிகுந்த அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக எழுபது ரூபாய் அளவிற்கு இந்த பயண கட்டணமானது இருக்கிறது. இருபது கிலோமீட்டர் செல்வதற்கு தூர செல்வதற்காகவே அந்த பயண கட்டணத்தை குறைத்தால் மட்டுமே பயணிகள் அதிக அளவில் வர முடியும் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. குறிப்பாக விமான நிலையத்திலிருந்து ஆலந்தூர் வரை மட்டும் நாளொன்றுக்கு சராசரியாக ஒரு மெட்ரோ ரயில் சேவையிலே பத்து பேர் முதல் பதினைந்து பேர் வரை பயணிக்கக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது.